வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இது அமெரிக்க தீ விபத்து தொடர்பான செய்தியாக இருக்கிறது. இது பழைய செய்தியாக இருந்தாலும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிற செய்தியாக இருக்கிறது. ஆனால் இங்கே நாங்கள் ஒரு சில முக்கியமான விடயங்களை நாங்கள் குறிப்பிடுவதாக இருக்கின்றோம். அமெரிக்காவிலே மிகப்பெரிய நகரமாக இருக்கிறது நியூயார்க். நியூயார்க்குக்கு அடுத்ததாக இருப்பது லாஸ் ஏஞ்சல். இந்த லாஸ் ஏஞ்சல் நகரத்திலே இருப்பவர்கள் ஒரு இனத்தவர்கள், அதாவது அமெரிக்கர்கள் மாத்திரமல்ல, இந்தியர்களும் இருக்கிறார்கள், யூதர்கள் இருக்கிறார்கள், அரபியர்கள் இருக்கிறார்கள் மற்றும் பல நாட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அங்கே வசிப்பவர்களில் அதிகமானோர் மிக பெரிய பெரிய பணக்காரர்களாக இருப்பது நாங்கள் அறிந்த விடயம். அதே வழியிலே அமெரிக்காவிலே இருக்கின்ற பாலிவுட் நடிகர் நடிகைகள் அதிகமானோர் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவரும் அறிந்த விடயம். இருந்தாலும் கூட அவர்களிலே அந்த வசதி படைத்தவர்கள், அதாவது அமெரிக்காவில் இருந்து கொண்டு வசதி படைத்தவர்கள் பல தொழில்களையும் தொழிலுடைய அலுவலகங்களையும் தலைமை அலுவலகங்களையும் லாஸ் ஏஞ்சலில் வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையிலே இந்த தீ விபத்திலே அவை அதிகமான அலுவலகங்கள் மற்றும் அதிகமான மாளிகைகள், அதிகமான கட்டடங்கள் தீயினால் கருகி இருப்பதும் சாம்பலாகி இருப்பதும் நாங்கள் ஊடகங்கள் ஊடாக நாங்கள் அறியக்கூடியதாக விடயமாக இருக்கிறது. சரி, விடயத்துக்கு வருவோம். அதாவது இந்த தீ விபத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள், இழப்புகள் எப்படி இருக்கிறது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அங்கே வாழ்ந்த அந்த சொத்துக்களை இழந்த, உடைமைகளை இழந்த மற்றும் அவர்களுடைய உறவினர்களை இழந்த அங்கே வாழ்ந்த மக்களினுடைய சொத்துக்கள் அங்கே மாத்திரம் வைத்திருக்கப்படவில்லை. அங்கே மாத்திரம் அவர்கள் சொத்துக்களை வைத்திருக்கவில்லை. அங்கே மாத்திரம் தொழில்களை செய்யவில்லை. பரவலாக உலகம் எங்கும் தொழில் செய்கின்றவர்களாக யூதர்களோ, அமெரிக்கர்களோ, இந்தியர்களோ, அரபியர்களோ அங்கே வாழ்ந்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாசஸ்தலமாக, தாங்கள் வாழுகின்ற இடமாக அதனை வைத்திருக்கிறார்கள். சில அலுவலகங்களையும் வைத்திருக்கிறார்களே தவிர பலருக்கு லாஸ் ஏஞ்சலில் இருக்கின்ற பல, அதாவது இந்த தீ விபத்தில் சிக்கிய பல சொத்துக்களை இழந்தவர்களுக்கு தொழில்களோ சொத்துக்களோ அலுவலகங்களோ நியூயார்க் போன்ற பெரிய சிட்டிகளிலும் இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையிலே அவர்களுடைய சொத்துக்கள் மாத்திரமல்ல, அவர்களுடைய பணங்கள், அதாவது வெறும் சொத்துக்களுக்குள்ளே அவர்களுடைய பணங்கள் முதலீடு செய்யப்படவில்லை, அவருடைய பணங்களும் வங்கிகளிலே இருக்கிறது. அந்த வங்கிகளின் தலைமை அலுவலகங்களும் லாஸ் ஏஞ்சல் மாத்திரம் அல்ல, அது நியூயார்க் மற்றும் பிற நாடுகளில், சுவிட்சர்லாந்து மற்றும் இந்தியா, இப்படி பல நாடுகளிலேயும் அவர்களுடைய பணங்கள் வங்கிகளில் இடப்பட்டிருக்கிறது. பெரிய வசதியான பணக்காரர்கள், அவர்கள் வசதி படைத்தவர்கள், செல்வந்தர்கள், அவர்கள் தங்களுடைய சொத்துக்களையோ பணங்களையோ ஒரே இடத்தில் வைத்துக் கொள்கின்ற அளவிற்கு அவர்கள் குறுகிய பார்வையில் குறுகிய புத்தியோடு இருப்பவர்கள் அல்ல. அந்த வகையிலே அங்கே எரிந்த சாம்பலாகிய அந்த சொத்துக்களோ மாளிகைகளோ, அதாவது வசதி படைத்தவர்கள், அதாவது நடுத்தரமான வர்க்கமானவர்கள் அங்கே பெரிதாக இல்லை. ஆனால் அவர்கள் புறநகர பகுதியிலே இருந்திருக்கலாம் என்று நாங்கள் ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் அவர்களுடைய சொத்துக்களோ அவர்களுடைய வசதிகளோ வங்கிகளில் இடப்பட்ட தொகைகளோ அது எரியவும் இல்லை. அவர்களுடைய அந்த சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்ட அவர்களுடைய சொத்துக்களில் ஒரு பத்தோ இருபத்தைந்து வீதம் அவர்கள் இழந்திருக்கிறார்களே தவிர மற்றும் அவர்களுடைய உறவினர்களை இழந்தது, அந்த சொத்துக்களை விட பெறுமதியான உறவினர்கள் இழந்தது நிச்சயமாக நாங்கள் கவலைப்படக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. நாங்கள் இங்கே முக்கியமாக குறிப்பிடப்படுவது, அங்கே லாஸ் ஏஞ்சலில் இருந்த அந்த மக்கள், அந்த வீடு, அவர்கள் கட்டிடங்கள் மற்றும் அலுவலகங்கள் எரிந்து சாம்பலாகிய பின் தெருவுக்கு வந்து விட்டார்கள், அனாதையாகிவிட்டார்கள் மற்றும் ஏழைகளாகிவிட்டார்கள் என்ற ஒரு தவறான செய்தியை நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், அமெரிக்கா பூராகவும் அவர்களுடைய தொழில்களும் அவர்களுடைய முன்னெடுப்புகளும் பெரிய விவசாய பண்ணைகளும் மற்றும் பெரிய பெரிய நிறுவனங்களையும் வைத்திருக்கிறார்கள். அதே வேளையில் இன்னொரு விடயத்தை இந்த தீபத்தினூடாக ஒரு வந்து அதற்கு வருகின்ற வதந்தி ஒன்று, அந்த லாஸ் ஏஞ்சலிலே இருக்கின்ற அந்த கட்டிடங்களுக்கோ பல விடயங்களுக்கு வியாபாரங்களுக்கோ காப்புறுதி நிறுவனங்கள் ஆறு மாதத்துக்கு முன்பாகவே தங்களுடைய காப்புறுதி ஒப்பந்தங்களை வாபஸ் பெற்று விட்டார்கள் என்ற ஒரு வதந்தியும் இருக்கிறது. அது நூற்றுக்கு நூறு அது நம்பக்கூடிய வதந்தியும் அல்ல, உண்மையான கருத்துமல்ல. அதாவது லாஸ் ஏஞ்சல் என்ற இடம் சற்று தீ விபத்துக்களினால் பாதிக்கப்படுகின்ற இடமாக இருக்கின்ற காரணத்தினாலும் அங்கே உருவாக்கப்பட்ட கட்டப்பட்ட கட்டிடங்கள், அதிகமான கட்டிடங்கள் மரப்பலகைகள், மரத்தூள்களை கொண்டும் மரத்தால் கட்டப்பட்ட சுவாத்தியத்திற்காகவும் பாதுகாப்புக்காகவும் நீண்ட காலம் பாவிப்பதற்காகவும் அதனை மலிவாக கட்டுவதற்கும் அந்த மரங்களை கொண்டும் பலகைகளை கொண்டும் கட்டிய கட்டிடங்கள் என்பதனால் அந்த காப்புறுதி நிறுவனங்கள் தங்களுடைய கட்டணங்களை அதிகரித்ததும் அத்தோடு கூட அந்த அதிகரிப்பினால் பலர் அந்த காப்புறுதி நிறுவனங்களை விட்டு வேறு காப்புறுதி நிறுவனங்களுக்கு மாறிய அந்த சம்பவங்கள்லாம் நடைபெற்றிருக்கிறதே தவிர ஒட்டுமொத்தமாக காப்புறுதி நிறுவனங்கள் அந்த நகரத்தை விட்டே சென்று விட்டன. அங்கே காப்புறுதி நிறுவனங்கள் ஒன்றும் இல்லை, அங்கே இருக்கின்ற ஒன்றுக்கும் காப்புறுதி இல்லை, ஆறு மாதத்துக்கு முன்பாக திட்டமிட்டு செய்யப்பட்ட செயல் என்று வருகின்ற வதந்திகள் அத்தனையையும் நாங்கள் முழுமையாக நம்ப முடியாது. காப்புறுதி கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டன. அந்த காப்புறுதி கட்டணம் அதிகரிக்கப்பட்டதால் மக்கள் சில வேளைகளில் காப்புறுதியின் அளவுகளை, அதாவது ஒரு மில்லியோனுக்கு ஒரு வீட்டுக்கு காப்புறுதி செய்வதாக இருந்தால் அவர்கள் ஒரு ஒரு அரை மில்லியோனுக்கோ அல்லது சைபர் தசம் ஏழு ஐந்து மில்லியோன் அளவிற்கோ அவர்கள் அந்த பெறுமதியை குறைத்திருக்கலாமே தவிர காப்புறுதி அறவே நிறுத்தப்படவில்லை. அதை விட அங்கே திட்டமிட்டு சில கட்டிட நிபுணர்கள், அதாவது கட்டிட வியாபாரிகள், அதாவது ரியல் எஸ்டேட் செய்பவர்கள், கட்டுமான தொழில் செய்பவர்கள் திட்டமிட்டு இந்த தீ விபத்தை ஏற்படுத்தியதாகவும் தாங்களுக்கு அந்த கட்டிடத்திற்கான கண்ட்ராக்ட், அந்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும் என்பதற்காக அந்த இடங்களிலே தீயை வைப்பதற்கு உடந்தையாக இருந்ததாகவும் ஆட்களை வைத்து கூலிகளை வைத்து அவர்கள் தீ விபத்தை ஏற்படுத்தியதாகவும் ஒரு சில ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. அதையும் நாங்கள் முழுமையாக ஏற்க முடியாது. அது சாதாரணமாக நடக்கின்ற விடயமல்ல. அதைவிட அங்கே இருக்கின்ற லொஸ் ஏஞ்சலில் இருக்கின்ற ஒரு கட்டிட நிறுவனமாக இருந்தால் அவர்களுடைய சொத்தும் தான் அழியும், அழிந்திருக்கும். அதன் காரணத்தினால் நிச்சயமாக அதையும் நாங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாது. அந்த வகையிலே அங்கே ஏற்பட்ட விபத்து தற்செயலாக ஏற்பட்ட விபத்தாக நாங்கள் கருதக்கூடியதாக இருக்கிறது. அது போக போக சில மாதங்களின் பிற்பாடு அதனுடைய உண்மைத்தன்மையை அமெரிக்கா கண்டுபிடிக்கும். அதைவிட அங்கே காய்ந்த பூமியாக இருக்கின்ற காரணத்தினால், காடுகளும் காய்ந்திருக்கின்ற காரணத்தினால் ஒரு தீப்பொறியே போதும் அந்த காட்டை அழிப்பதற்கும் அந்த வீடுகளை அழிப்பதற்கும். வீடுகளும் மர வீடுகளாக இருப்பதனால் தீ பற்றி ஒரு வீடு எரிந்து கொண்டிருக்கின்ற பொழுது அடுத்த வீட்டுக்கு தீ பரவுவதும் மற்றும் அதனை அணைக்க முடியாமல் அதனை அணைப்பதற்கு மிகவும் கடினப்பட வேண்டிய கட்டாயம் அங்கே ஏற்படும் என்பதும் நாங்கள் ஊகமாக நாங்கள் அதனை உணரக்கூடிய விடயமாக, புரிந்து கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கிறது. இப்படியான பல விடயங்களை, பல பொய்யான தகவல்களை சில ஊடகங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கின்றன. அப்படி நாங்கள் அந்த ஊடகங்களுடைய முழுமையான செய்திகளை எடுத்து மற்றவர்களுக்கு பரப்புவதை விட அது யதார்த்தமாக உள்ளார அறிந்து அங்கே இருப்பவர்களோடு தொடர்பு கொண்டு நாங்கள் அங்கே இருந்து சில தகவல்களையும் நாங்கள் பெற்று தொடர்ந்தும் இப்படியான இந்த செய்தியையும் இந்த தீ விபத்து தொடர்பான செய்தியையும் தொடர்ந்தும் நாங்கள் வாரத்துக்கு ஒரு இரண்டு செய்தியாவது வருகின்ற தவறான செய்தியையும் சரியான செய்தி என்ன என்பதையும் Lanka four ஊடகம் தர காத்திருக்கிறது. மீண்டும் இன்னொரு செய்தியோடு நாங்கள் சந்திப்போம். தொடர்ந்தும் இந்த செய்திகளை தொடர்ந்து கேளுங்கள். உங்களுடைய அபிப்பிராயங்களை காமெண்ட்ஸில் எழுதுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே வேளையிலே எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்யுங்கள். மற்றும் இந்த செய்தி பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.